Hi friends, welcome to Kalam's Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 11th ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவின் சமுதாய உருவாக்கம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. இந்த லெசன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்க ஹிஸ்ட்ரி பார்ட்டில் இருக்க தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கான வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டோட வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது. போய் பார்த்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கிங்க. எல்லாமே ஹிஸ்ட்ரியில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா லைனாக கொடுத்துருப்போம். ஒவ்வொரு டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணாவே பார்த்தீங்கன்னா அந்த டாபிக் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, இந்த லெசன் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 11th வரலாறு பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவின் சமுதாய உருவாக்கம் அப்படின்ற ஒரு லெசன், இம்பார்ட்டன்ட் லெசன் இருக்குது. இந்த லெசன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பார்க்க போகிறோம். நம்ம எப்பயும் போல் ஒவ்வொரு கொஸ்டினும் சொல்லுவோம், அதுக்கான ஆன்சரும் நம்ம சொல்லிடுவோம். அதை கடைசியில் நம்ம ஒவ்வொரு கொஸ்டின் சொல்கிறப்ப நீங்கள் ஆன்சர் பார்த்துக்குங்க. ஆப்ஷன்ஸ் இருக்கும், ஆன்சர் பார்த்துட்டு உங்களுக்கு ஆன்சர் தெரியுதான்னு எழுதி வச்சுக்கோங்க. கடைசியில் ஆன்சர் சொன்னால் கரெக்டாக இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படின்னா கொஸ்டினோட குவான்டிட்டி அதிகமாக கொடுக்குறத விட குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக எவ்வளோ இம்பார்ட்டண்டான கொஸ்டின் எடுக்க முடியுமோ அந்த கொஸ்டின் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். 8 தொகை 10 பாட்டு நூல்களில் ஏறத்தாழ எத்தனை பாடல்கள் உள்ளது எப்படின்னு பாருங்கள். 8 தொகை 10 பாட்டு நூல்களில் ஏறத்தாழ எத்தனை பாடல்கள் உள்ளது அப்படின்னு தெரியும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 தொகை நூல் 8 நூல்கள் இருக்குது. அதே மாதிரி 10 பாட்டு நூலில் பார்த்தீங்கன்னா 10 நூல்கள் இருக்குது அப்படின்னு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டு ஒவ்வொரு நூல் 8 தொகைனா எத்தனை பாட்டு, அது எத்தனை என்னென்ன நூல் இருக்குது அப்படின்லாம் தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா 8 தொகையும் 10 பாட்டு சேர்ந்து எத்தனை பாடல்கள் கொண்ட ஒரு கருவூலமாக இலக்கிய கருவூலமாக இருக்குது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். 2000 பாடல்கள், 3000 பாடல்கள், 2200 பாடல்கள், 2400 பாடல்கள். ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 2400 பாடல்களை கொண்டதான் பார்த்தீங்கன்னா 8 தொகை மற்றும் 10 பாட்டு நூலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பாட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2400 பாட்டுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த இடத்துல என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம 8 தொகை நூல்கள்லாம் என்னென்ன நூல்கள் வரும், 10 பாட்டு நூல்னா என்னென்ன நூல்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தனியாகவே பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்கள்லாம் இதுதான், 10 பாட்டு நூல்கள்லாம் இதுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாக ஷார்ட்கட்டோட போட்டு வச்சிருக்கோம். எப்படின்னா 8 தொகை நூல்களை ஒவ்வொரு நூல்களை 8 நூல்கள் இருக்கா, 8 நூல்கள் யார் எழுதுனா, ஆசிரியர்கள் யார் அப்படி நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் தெரியாதவங்க போய் பார்த்துக்குங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். செகண்ட் கொஸ்டின், கூற்று கொடுத்துருக்காங்க. என்ன கூற்றுன்னு பாருங்கள். பண்பாடு மற்றும் மத வரலாற்றுக்கு சிறந்து விளங்கும் நூல்கள் சிலப்பதிகாரமும் சீவகசிந்தாமணியும் ஆகும். எப்படின்னு பாருங்க. கூற்று, பண்பாடு மற்றும் மத வரலாற்றுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்கும் நூல்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க, சிலப்பதிகாரம் சீவகசிந்தாமணி ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று சரியா தவறா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட கூற்று முதல்ல ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பாருங்க. இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா பண்பாடு மற்றும் மத வரலாற்றுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்கும் நூல்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் சீவகசிந்தாமணி கொடுத்துருக்காங்க. இது தப்பு. என்ன தப்பு கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் கரெக்டு. எப்படின்னா பாருங்க, சரி, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இந்த ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா பண்பாடு மற்றும் மத வரலாற்றுக்கு சிறந்து விளங்கும் காப்பியங்களாக இருக்குது சிலப்பதிகாரம், மணிமேகலை. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அதே பார்த்தீங்கன்னா அறநூல்கள் முக்கியமாக அறநூல்கள் ரெண்டு நூல்கள் இருக்குன்னு தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளும் நாலடியாரும். திருக்குறளும் நாலடியாரும் பார்த்தீங்கன்னா முக்கியமான அறநூல்களாக இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. தேர்ட் கொஸ்டின், தாலமி எழுதிய ஜியோகிராஃபி என்னும் நூல் எந்த நூற்றாண்டில் எழுதப்பட்டவை ஆகும்? எப்படின்னு பாருங்க. தாலமி எழுதிய ஜியோகிராஃபி என்னும் நூல் பார்த்தீங்கன்னா எந்த நூற்றாண்டில் எழுதப்பட்டவை ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்க. பொது ஆண்டு முதல் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது ஆண்டு இரண்டாம் நூற்றாண்டு, மூன்றாம் நூற்றாண்டு, நான்காம் நூற்றாண்டு. எப்படின்னா தாலமி எழுதுனது பார்த்தீங்கன்னா முதல் நூற்றாண்டில் அல்லது இரண்டாம் நூற்றாண்டு, மூன்றாம் நூற்றாண்டு, நான்காம் நூற்றாண்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாலமி எழுதுனது பார்த்தீங்கன்னா ஜியோகிராஃபின்னு நூல். ஜியோகிராஃபிக்கு தமிழ் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புவியியல் அப்படின்னு அர்த்தம். புவியியல்னு தான் பார்த்தீங்கன்னா இதோட அர்த்தம். புவியியல்ன்ற நூலை பார்த்தீங்கன்னா தாலமி எப்போ எழுதினாருன்னு பார்த்தீங்கன்னா பொது ஆண்டு இரண்டாம் நூற்றாண்டில் எழுதியிருப்பார். இந்த இரண்டாம் நூற்றாண்டு தான் பார்த்தீங்கன்னா தாலமி பார்த்தீங்கன்னா இதை எழுதியிருப்பார், இந்த ஜியோகிராஃபி அப்படின்ற நூலை. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓகே, ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள். சாதவாகனர்கள் இந்தியாவின் எந்த பகுதியில் தோன்றினார்கள்? எப்படின்னு பாருங்கள். சாதவாகனர்கள் எப்படின்னா இந்தியாவில் எந்த பகுதியில் தோன்றினார்கள் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சோட்டா நாக்பூர் பகுதியில், மால்வா பகுதி, தக்கான பகுதி, இவற்றில் எதுவும் இல்லை. அதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா தக்கான பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா சாதவாகனர்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தோன்றியிருப்பாங்க. எந்த பகுதியில் தோன்றியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தக்கான பகுதியில். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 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 பகுதியில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அவங்க பார்த்தீங்கன்னா ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. எங்கேன்னு பாருங்கள், மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, எங்கே தோன்றினார்கள்னு கேட்டால் பார்த்தீங்கன்னா தக்கான பகுதிகள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஐந்தாவது கொஸ்டின், சாதவாகன அரசர் ஒருவர் எத்தனை பாடல்களை கொண்ட காக சப்தகி எப்படின்னு பாருங்க. காகா சப்தசதி அப்படின்னு நூல் எழுதியிருப்பார். எப்படின்னா பாருங்க, சாதவாகன அரசர் ஒருவர் பார்த்தீங்கன்னா எத்தனை பாடல்களை கொண்ட காகா சப்தசதி அப்படின்னு நூலை இயற்றினார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்க. 500 பாடல்கள், 600 பாடல்கள், 700 பாடல்கள், 800 பாடல்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காகா சப்தசதி அப்படின்ற நூலில் யார் எழுதுனா அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். சாதவாகன அரசர்னு தெரியாச்சு. ஓகே, யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹாலா அப்படின்றவர். ஹாலா அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த காகா சப்தசதி அப்படின்ற நூலை இயற்றியிருப்பார். ஓகே, இந்த நூலில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 700 பாடல்கள். ஆப்ஷன் சி 700 பாடல்களை கொண்டது தான் பார்த்தீங்கன்னா இந்த காகா சப்தசதி. இது பார்த்தீங்கன்னா என்ன மொழியில் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிராகிருத மொழி. மகாராஷ்டிரா பகுதியில் இருந்த பிராகிருத மொழியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த நூல் பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. என்ன நூல் பார்த்தீங்கன்னா காகா சப்தசதி, 700 பாடல்களை கொண்டது. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க.
ஏழாவது கொஸ்டின், நனிக்காட் கல்வெட்டு யாருடைய நிலங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டதை குறிப்பிடுகிறது? எப்படின்னு பாருங்கள். நனிக்காட் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா யாருடைய நிலங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டதை குறிப்பிடுகிறது அப்படின்னு கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சமண துறவிகள், பௌத்த துறவிகள், இல்லை அல்லது ரெண்டு பேர்த்தையும் சொல்லுதா இல்லை யாரையும் சொல்லு அப்படின்றதா கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பௌத்த துறவிகளை பற்றி சொல்லணும். இந்த நன்னிக்காட் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா பௌத்த துறவிகள் பார்த்தீங்கன்னா அவங்களோட நிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரி விலக்கு அளிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா சொல்கிறது பார்த்தீங்கன்னா நனிக்காட் கல்வெட்டு. எப்படின்னா பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா பௌத்த துறவிகளுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாதவாணர் பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கும் அதே மாதிரி பௌத்தர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம இது பண்ணியிருந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நனிக்காட் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா யாருடைய நிலங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்ட சொல்லுது பார்த்தீங்கன்னா பௌத்த துறவிகளுக்கு சொல்லுது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஏழாவது கொஸ்டின், எந்த நூற்றாண்டுகளில் கிடைக்கப்பெற்ற சங்க இலக்கியத்தின் மூலமே மூவரசர்களின் பெயர்களை அறிய முடிகிறது? எப்படின்னு பாருங்கள். எந்த நூற்றாண்டின் மூலம் கிடைக்கப்பெற்ற சங்க இலக்கியத்தின் மூலமே மூவரசர்களின் பெயர்களை அறிய முடிகிறது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பொது ஆண்டு முன் 3ஆம் நூற்றாண்டு, 2ஆம் நூற்றாண்டு, முதல் நூற்றாண்டு. சாரி முதல் நூற்றாண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொது ஆண்டு முன் முதல் நூற்றாண்டு. ஆப்ஷன்ஸ் தப்பாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன் வராது, பின் வரும். பொது ஆண்டுக்கு பின்னாடி எப்படின்னா கிபி அப்படி சொல்லுவாங்க. கிபி முதல் நூற்றாண்டு. இது இந்த மற்ற மூணு பார்த்தீங்கன்னா கிமு, நோட் பண்ணிங்க, கிமு. இந்த லாஸ்ட் பார்த்தீங்கன்னா கிபி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா மூவரசர்களின் பெயர்களை பற்றி சொல்கிறது எந்த நூற்றாண்டு சங்க இலக்கியம்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிபி முதல் நூற்றாண்டு. ஆப்ஷன் டி தான், கிபி முதல் நூற்றாண்டு. கிபி முதல் நூற்றாண்டில் முதல் நூற்றாண்டு கல்வெட்டு தான் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மூவரசர்களின் பெயர்களை அறிய முடிகிறது. எப்படின்னா அசோகர் காலத்திலே பார்த்தீங்கன்னா அந்த மூவரசர்களை பற்றி தெரிஞ்சுட்டார். எப்படின்னா அசோகரே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு, மூவரசர்களோட அரச மரபை பற்றி சொல்லியிருப்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி அவர் என்னென்ன யார் யார் இருந்தா அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலாம் நூற்றாண்டில் கிடைக்கப்பட்ட சங்க இலக்கியத்தின் மூலம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் எட்டாவது கொஸ்டின், கீழ்கண்டவாறு எந்த நூல் கரிகால சோழனின் ஆட்சியை பற்றி குறிப்பிடுகிறது? எப்படின்னு பாருங்க. கீழ்கண்டவாறு எந்த நூல் பார்த்தீங்கன்னா கரிகால சோழனின் ஆட்சியை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன் பாருங்க. நெடுநல்வாடை, பதிற்று பத்து, பட்டினப்பாலை, கலித்தொகை. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. ஆப்ஷன் சி பட்டினப்பாலை தான் பார்த்தீங்கன்னா இந்த சோழன் கரிகால சோழனை பற்றி ஆட்சியை பற்றி குறிப்பிடுகிறது. நோட் பண்ணிங்க. கரிகால சோழன் ஆட்சியை பற்றி குறிப்பிடுறது என்ன நூல் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. பட்டினப்பாலை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கனார். கடியலூர் உருத்திரங்கனார் தான் பார்த்தீங்கன்னா இந்த பட்டினப்பாலை எழுதியிருப்பார். நோட் பண்ணிங்க. பட்டினப்பாலை எழுதினவர் பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கனார். இவர் பார்த்தீங்கன்னா இன்னொரு நூல் எழுதியிருப்பார். என்ன நூல் பார்த்தீங்கன்னா பொருநராற்றுப்படை அப்படின்னு எழுதியிருப்பார். பொருநராற்றுப்படை ரெண்டு நூல் பார்த்தீங்கன்னா இந்த கடியலூர் உருத்திரங்கனார் எழுதியிருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, அப்புறம் இந்த ஒவ்வொன்றும் யார் எழுதியிருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். நெடுநல்வாடை எழுதலாம், பதிற்று பத்து யார் எழுதலாம் அப்படின்ட்டு தெரிஞ்சிருக்கணும். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்கண்டவாறு எந்த நூல் 8 சேர அரசர்களை பற்றி குறிப்பிடுகிறது? எப்படின்னு பாருங்க. கீழ்கண்டவாறு எந்த நூல் பார்த்தீங்கன்னா 8 சேர அரசர்களை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன் பாருங்க. நெடுநல்வாடை, பதிற்று பத்து, பட்டினப்பாலை, கலித்தொகை. அதே தான். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. பதிற்று பத்து தான் பார்த்தீங்கன்னா 8 சேர அரசர்களை பற்றி குறிப்பிடுகின்ற நூல் என்ன பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து தான். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா சேரர்கள் அந்த 8 சேர அரசர்களோட ஆண்ட பகுதியை பற்றி சொல்லியிருக்கோம். அவங்க ஆண்ட பகுதியை பற்றி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அவர்களோட சாதனைகளை பற்றி முக்கியமாக சொல்லியிருக்கோம். நோட் பண்ணிங்க. எந்த நூல் பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து நோட் பண்ணிங்க. பட்டினப்பாளையம்னு வந்தால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சோழர்களை பற்றி சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதிற்று பத்துன்னு வந்தால் இந்த சேர அரசை பற்றி சொல்லுவோம். ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, பத்தாவது கொஸ்டின், மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு எந்த மன்னனை பற்றி குறிப்பிடுகிறது? மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு பார்த்தீங்கன்னா எந்த மன்னனை பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பாண்டியன் நெடுஞ்செழியன், கரிகால சோழன், பாண்டியன் கடுங்கோ, அதே மாதிரி மாறவன்மன். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு எந்த மன்னனை குறிப்பிடுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாங்குளம் அப்படின்ற இடம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாங்குளம் அப்படின்ற பகுதி எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, மாங்குளம் பகுதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது. மாங்குளம்ன்ற பகுதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மதுரைன்னு வந்தாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படின்னா மதுரை யார் ஆட்சி செஞ்சா அப்படின்னு தெரிஞ்சாலே பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும். ஓகே, மதுரை ஆண்டவர் யார் பார்த்தீங்கன்னா பாண்டியர். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் அதாவது பார்த்தீங்கன்னா யாரை பற்றி சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சிடலாம். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழியன் வரும் பார்த்தீங்கன்னா பாண்டிய அரசர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாண்டிய கடுங்கோன்னு பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டிய அரசன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டில் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து ஓகே, அப்படின்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா நெக்லெக்ட் பண்ணிடலாம். ஓகே, இந்த ரெண்டில் ஏதோ ஒரு ஆன்சர் தான். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழியன் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாங்குளம் தமிழ் கிராமிய கல்வெட்டு பார்த்தீங்கன்னா குறிப்பிட எதை பற்றி குறிப்பிடுது பார்த்தீங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா எந்த நூற்றாண்டை சார்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த பாண்டிய அரசன் நெடுஞ்செழியனை குறிப்பிடுகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு. நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த கடுங்கோ அப்படின்றவர் யார் பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்களோட முக்கியமானவர் பார்த்தீங்கன்னா பாண்டிய அரசே பார்த்தீங்கன்னா முதல் முதல் தோற்றுவித்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, கடுங்கோ நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. 11வது கொஸ்டின், அசோகர் கல்வெட்டுகளில் சத்யபுத்ரா அப்படின்னு குறிப்பிடப்படுவர் யார்? சத்யபுத்ரா என்று குறிப்பிடப்படுவர் யார் அப்படின்றதான் கேள்வி. அசோகர் கல்வெட்டுகளில் சத்யபுத்ரா என்று குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்க. பாரி, பேகன், அதியமான், நல்லி. ஓகே, இந்த இவங்கெல்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா கடையேழு வள்ளல்கள். கடையேழு வள்ளல்கள் தான் பார்த்தீங்கன்னா பாரி, பேகன், அதியமான் அண்டு நல்லி. ஓகே, இந்த அசோகர் கல்வெட்டுகள் சத்யபுத்ரா அப்படின்ற சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரை பற்றி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதியமானை பற்றி சொல்லுவார். எப்படின்னா பார்த்தீங்கன்னா அசோகர் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா அசோகர் யாரை பற்றி சொல்லுவார்னு பார்த்தீங்கன்னா சத்யபுத்ரா அப்படின்ற அவரை பற்றி தான். சத்யபுத்ரான்ற யார் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அதியமானை பற்றி தான் பார்த்தீங்கன்னா சத்யபுத்ரா அப்படின்ற வார்த்தையில சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா இவரோட அதியமானோட வலிமை பார்த்தீங்கன்னா நாளோட பார்த்தீங்கன்னா குறைய குறைய பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா சேர சோழ அரசர்கள் அந்த வேந்தர்கள் போல் பார்த்தீங்கன்னா அந்த நிலைமையை பார்த்திங்கன்னா பாதிச்சிருக்கு. அவங்களோட வலிமை குறைந்தனால பார்த்திங்கன்னா சேர சோழ அரசர்கள் மாதிரி ஆள வேண்டியவர் பார்த்திங்கன்னா இந்த வலிமை குறைந்தனால பார்த்திங்கன்னா அதியமான் பார்த்திங்கன்னா ஒரு அந்த நிலைமையை பார்த்திங்கன்னா அடைய முடியலை அப்படின்னு சொல்கிறது தான் பார்த்திங்கன்னா இந்த சத்தியபுத்திரா அப்படின்ற வார்த்தையை அசோகர் கல்வெட்டில் சொல்லியிருப்பார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. 12வது கொஸ்டின், நான்காம் கட்ட அகழாய்வில் கீழடியில் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? எப்படின்னா பாருங்கள், நான்காம் கட்ட அகழாய்வு பார்த்தீங்கன்னா கீழடியில் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், 2017, 18, 2019, 2020. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2018. 2018 பார்த்தீங்கன்னா கீழடியில் நான்காம் கட்ட அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பெறலாம். ஓகே, 13வது கொஸ்டின், கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள செங்கற்கற்கள் எந்த அளவு விகிதாச்சாரத்தில் இருந்ததாகும்? எப்படின்னு பாருங்கள், கீழடி கண்டுபிடிக்கப்பட்ட செங்கற்கற்கள் எந்த அளவு விகிதாச்சாரத்தில் இருந்தது ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், 1:2:4, 1:4:6, 1:4:8, 1:4:16. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1:4:6, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இந்த விகிதாச்சாரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அங்கே கண்டுபிடிக்கப்படும். எப்படின்னா கீழடி கண்டுபிடிக்க செங்கற்கற்களோட அளவு இருந்திருக்கு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 14வது கொஸ்டின், இங்கிலாந்து நாட்டில் உள்ள மியாமி நகரில் உள்ள பீட்டா ஆய்வகத்தில் கரிம பகுப்பாய்வு நடத்தப்படும். எப்படின்னா பாருங்க, எப்படின்னா இங்கிலாந்து நாட்டில் உள்ள மியாமி நகரில் உள்ள பீட்டா ஆய்வகம், பீட்டான ஒரு ஆய்வகம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கரிம பகுப்பாய்வு, அதாவது ஏஜ் கண்டுபிடிக்கிறது. அப்படின்னா ஒரு பொருளை கொண்டு போயிட்டு அதோட ஏஜ் கண்டுபிடிக்கிறதா பார்த்தீங்கன்னா இந்த பீட்டா ஆய்வகத்தில் செய்கிறாங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா எங்கே என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டில் உள்ள மியாமி நகரில் உள்ள பீட்டா ஆய்வகத்தில் கரிம பகுப்பாய்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று சரியா தவறா? ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டில் உள்ள மியாமி நகரம்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் உள்ள மியாமி இடம், அமெரிக்காவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மியாமி நகரில் பீட்டா ஆய்வகம் இருக்குது. நோட் பண்ணிங்க. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. நோட் பண்ணிங்க. ஓகே, 15வது கொஸ்டின், சேந்தன் கூற்றன் என்ற இரு அரசர்கள் பற்றி எந்த நூற்றாண்டு கல்வெட்டுகளில் குறிப்பிடப்படுகிறது? எப்படின்னு பாருங்க, சேந்தன் கூற்றன் என்ற இரு அரசர்களை பற்றி எந்த நூற்றாண்டு கல்வெட்டுகளில் குறிப்பிடப்படுகிறது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, 4ஆம் நூற்றாண்டு, 5ஆம் நூற்றாண்டு, 6ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டு. எப்படின்னு பாருங்க, சேந்தன் மற்றும் கூற்றன் அப்படின்ற இரு அரசர்களை பற்றி எந்த நூற்றாண்டு கல்வெட்டில் குறிப்பிடப்படுதுன்னு பார்த்தோம்னா ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் 5ஆம் நூற்றாண்டில். 5ஆம் நூற்றாண்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த சேந்தன் கூற்றம் அப்படின்ற அரசர்களை பற்றி அந்த கல்வெட்டில் சொல்கிறாங்க, 5ஆம் நூற்றாண்டு கல்வெட்டில். ஓகே, இது எங்கே கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி அப்படின்ற இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பூலாங்குறிச்சியில் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 5ஆம் நூற்றாண்டில் கிடைக்கப்பட்ட கல்வெட்டுகளை பார்த்தீங்கன்னா சேந்தன் கூற்றன் அப்படின்ற அரசர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம 15 கொஸ்டின் சொல்லியிருக்கோம். 15 கொஸ்டினுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சாவே பார்த்தீங்கன்னா இந்த லெசன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆன மாதிரி இருக்கும். ஓகே, இந்த லெசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம தெளிவாக கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நம்ம எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின் மட்டும் தான் எடுத்திருக்கோம். ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 15 கொஸ்டின் சொல்லியிருக்கோம். 15 கொஸ்டின் உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.